بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சரியான உம்ரா செய்த முறையை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சரியான சஹீஹ். நம்ம கடந்த வாரமே சொல்லியிருந்தோம், உம்ராவினுடைய முறையை படிப்பதற்காக நாம் தேர்வு செய்திருக்கக்கூடிய புத்தகம் அல் மன்ஹஜ் சவியு ஃபி சிஃபத்தி உம்ரத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற புத்தகத்தை தேர்வு செஞ்சிருக்கிறோம். இந்த புத்தகத்தை எழுதியவங்க யார்? அஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா அல் ஹுமைதி அல் அத்தரி ஹஃபிதஹுல்லா அவர்கள். அந்த நூலிலிருந்து சுருக்கமாக இந்த சட்டத்தை பார்க்க போறோம். உம்ரா செய்யும் முறைகளை பார்க்க போறோம். போன வாரமே உம்ரா வணக்கம் செய்யறதுக்கு முன்னால நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டோம். உம்ராவினுடைய ருக்குன்கள் 4. உம்ராவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமல்கள் 4 அமல்களாகும். ஒன்னாவது அமல் மீகாத்தில் இஹ்ராம் ஆகுதல், மீகாத். ரெண்டாவது தவாஃப். ரெண்டாவது என்ன? தவாஃப் செய்தல். மூணாவது சஇ செய்தல். சஇ சஃபா மர்வா மலைகளுக்கு இடையில என்ன செய்வது? சஇ செய்தல். நான்காவது சஇ முடித்த பிறகு சிரைத்தல் அல்லது முடியை குறைத்தல், முடியை முற்றிலுமாக வலித்தல், மொட்டை போடுதல் அல்லது முடியை கட் பண்ணி கொள்ளுதல். இப்போ உம்ரா செய்யும் முறையை வந்து சுருக்கமாக பார்க்கலாம். மீகாத்துல வந்து இஹ்ராம் ஆகுதல். மீகாத்துன்னு சொன்னா உம்ரா அல்லது ஹஜ் செய்வதற்காக வரக்கூடியவங்க இந்த மீகாத் என்று சொல்லக்கூடிய எல்லைகளை கடக்கும் போது அவங்க வந்து ஹஜ் மற்றும் உம்ராவில் என்னென்ன செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்டுள்ளதோ அந்த செயல்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். மீகாத்தில் செய்ய வேண்டிய சுண்ணாக்களை செய்து அங்கிருந்து நீயா இன்டென்ஷன் நீயா கொண்டு வந்து அங்கிருந்து வணக்கம் ஆரம்பமாகிவிடும். மீகாத் என்னென்ன, மீகாத்துடைய இடங்கள் என்னென்ன இடங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னா பாருங்க, எலம்லம் என்ற இடம். இந்தியாவிலிருந்து வரக்கூடியவங்களுக்கு மீகாத் எந்த இடம்? எலம்லம் என்ற இடமாகும். இந்த இடம் இந்த இருக்குல்ல, எலம்லம் என்ற இடத்தை நாம கடக்கும்போது, இந்தியாவிலிருந்து வரக்கூடியவங்க இந்த இடத்தை கடக்கும் போது இஹ்ராமுடைய நிலையில கடக்க வேண்டும். பஹ்ரைன் நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கர்னுல் மனாசில் அஸ்ஸைலுல் கபீர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை கடக்கும்போது நாம இஹ்ராமுடைய நிலையில கடக்க வேண்டும். சரிங்களாமா? அதே போல தாத் இராக்கிலிருந்து வரக்கூடியவங்க, துல் ஹுலைஃபா மதீனாவிலிருந்து வரக்கூடியவங்களுக்கான மீகாத் எது? துல் ஹுலைஃபா என்ற இடமாகும். ஜுஹ்ஃபா என்ற இடம் இந்த பகுதியிலிருந்து எகிப்திலிருந்து வர்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான மீகாத் எதுமா? ஜுஹ்ஃபா என்ற இடமாகும். இந்த இடங்களை கடக்கும் போது உம்ரா என்ற வணக்கத்தை செய்யக்கூடியவங்க, ஹஜ் அல்லது ஹஜ் என்ற வணக்கத்தை செய்யக்கூடியவங்க இஹ்ராமுடைய நிலையில் என்ன செய்ய வேண்டும்? இந்த இடங்களை கடக்க வேண்டும். சரி, இப்ப இந்த இடங்கள்ல வரும்போது இந்த இடங்களில் இதுக்கு பெயர் மீகாத். இந்த மீகாத்தில் செய்ய வேண்டிய சுன்னாக்கள் என்னென்ன சுன்னா? ஒன்னாவது நகங்களை வெட்டுதல். பொதுவாக ஒரு முஸ்லிம் நகத்தை என்ன செய்ய மாட்டார்? பெரிதாக வளர்க்க மாட்டார். எப்போதுமே உங்களுடைய நகங்களை கவனிக்கணும். வாரத்துல ஒரு நாள் அல்லது 2 வாரத்துல ஒரு நாள் என்ன செஞ்சிடணும்? நகங்களை வெட்டி கொள்ள வேண்டும். ஜும்மா தொழுகைக்காக நாம தயாராகுவதற்காக நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள மார்க்கம் வழிகாட்டுகிறது. அந்த அடிப்படையில் ஜும்மா தொழுகைக்கு முன்பாக, ஜும்மா தொழுகைக்கு தயாராகுவதற்கு முன்பாக கை விரல்களில் இருக்கக்கூடிய நகங்களை வெட்டி கொள்வது, சுத்தமாக ஆக்கிக் கொள்வது பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அதே போல கால் விரல்களில் இருக்கக்கூடிய நகங்களை வெட்டி கொள்ள வேண்டும். இதே போல மீகாத்துல நம்ம உம்ரா செய்வதற்காக செல்லக்கூடிய சமயத்தில் மீகாத்தில் வைத்து நகங்களை வெட்டி கொள்வது என்னது? சுன்னா.
ரெண்டாவது, அக்குள் மற்றும் மறைவிடத்தில் இருக்கக்கூடிய முடிகளை நீக்குதல். இது வந்து பொதுவாக நீங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க, பெரிய பிள்ளைங்களாம் இருக்கிறீங்க, இந்த சட்டங்களை நாம தெரிந்து கொள்ளணும். இதெல்லாம் இயற்கை. சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இருக்கக்கூடிய மாற்றம் என்பது பெரிய பிள்ளையாக ஆக ஆக மாறிக்கொண்டே இருக்கும். பாருங்க, முகம், உங்களுடைய அமைப்பு எல்லாமே பாருங்க, உடல் அமைப்பு எல்லாமே மாறிக்கொண்டே வரும் வயதாக ஆக. நீங்க பெரிய பிள்ளையாக ஆகும்போது உங்களுடைய அக்குலில் என்ன செய்யும்? முடி வளர ஆரம்பிக்கும். இப்படிதான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். மறைவிடங்களிலும் முடி வளர ஆரம்பிக்கும். ஒரு முஸ்லிம் சுத்தமாக இருக்குமாறு மார்க்கம் வழிகாட்டுகிறது. எனவே நம்ம எப்ப பெரிய வயதை அடைந்து விடுகிறோமோ, இந்த மாதிரியான அதிக முடிகள் வளர ஆரம்பிக்கிறதோ, சின்ன பிள்ளையில காணப்படாத முடிகள் வளர ஆரம்பிக்கிறதோ, அக்குள் மற்றும் மறைவிடத்தில் இருக்கக்கூடிய முடிகளை என்ன செய்யணும்? அவ்வப்போது சுத்தம் செய்து கொண்டே நீக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இதே போல உம்ரா என்ற வணக்கத்தை செய்யும் போது மீகாத்தில் வைத்து அக்குள் மற்றும் மறைவிடத்தில் இருக்கக்கூடிய முடிகளை என்ன செய்ய வேண்டும்? நீக்கிக் கொள்ள வேண்டும். சரிங்களாமா? ஒரு முஸ்லிம் சுத்தமா இருக்கணும். நீங்க பெரிய வயதாகும் போது அக்குளில் ஏற்படக்கூடிய முடிகளை சுத்தம் செய்யல, அதை நீக்கலைன்னு சொன்னா கெட்ட வாடை வர ஆரம்பிக்கும். எனவே ஒரு முஸ்லிம் சுத்தமாக இருக்க மார்க்கம் வழிகாட்டுகிறது. மறைவிடங்களில் இருக்கக்கூடிய முடிகளை நீண்ட நாளாக வெட்டாமல் இருப்பதை மார்க்கம் என்ன செய்கிறது? கூடாது என்று சொல்கிறது. சரி, சுத்தமாக இருக்கணும். அடுத்து மூணாவது, கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதை போன்று உம்ராவிற்காக குளித்தல். முஹ்சின் புரியுதுங்களாமா? நுஅமான் புரியுதுங்களா? எல்லாம் கவனிக்கணும். இப்ப கவனிக்கல, நீங்களாம் பெரிய பிள்ளை ஆகக்கூடியவங்களா இருக்கிறீங்க. இந்த மாதிரி சட்டங்கள்லாம் தெரிந்து கொள்ளணும். புரியுதுங்களா? இதெல்லாம் இயற்கை, ஒவ்வொரு முஸ்லீமும் அறிய வேண்டிய சட்டங்கள். முஸ்லிமான ஆண் பெண் இந்த சட்டங்கள்லாம் தெரிந்திருக்கணும். நகத்தை எப்போதுமே வெட்டக்கூடியவங்களாக இருக்கணும். அதே போல அக்குள் மறைவிடங்களில் இருக்கக்கூடிய முடிகளை நீக்கம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதை போல உம்ராவிற்காக குளித்தல் சுன்னாவாகும். அக்குல்ண்டா இதுதான் அக்குள். பாரக்கல்லா ஃபீக்கும். இந்த மாதிரி டவுட்டுகளை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கம்மா. மூணாவது, கடமையான குளிப்பை நிறைவேற்றுவதை போல உம்ராவிற்காக குளித்தல். இதெல்லாம் பெரிய பிள்ளைங்க தெரிந்து கொள்ளணும். எப்ப நீங்க பெரிய பிள்ளைங்களா ஆகுறீங்களோ அப்ப அதெல்லாம் நீக்க கூடாதுமா. பாரக்கல்லா.
எப்ப நீங்க பெரிய பிள்ளையாக ஆகுவீர்களோ அப்போது நீங்க உங்களுக்கு கடமையான குளிப்பினுடைய நிலைகள் ஏற்படும். எப்படி நீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது பெரிய பிள்ளையா ஆக ஆக சில சில மாற்றங்கள் ஏற்படுதோ, இன்னும் நீங்க 15 14 வயது ஆகும்போது உங்களுக்கு இன்னும் சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் மூலமாக நீங்க பெரிய பிள்ளையாக ஆகிவிடுவீர்கள். உங்க சவுண்டு, உங்களுடைய முகம், உங்களுடைய நீளம், உயரம் எல்லாம் உயர்ந்துகிட்டே போகும். இப்படி கடமையான குளிப்பு ஏற்படும் போது எப்படி குளிக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தர்றாங்க. அசுத்தங்களை நீக்கிய பிறகு என்ன செய்ய வேண்டும்? தொழுகைக்காக ஒது செய்வதை போல ஒது செய்து கொள்ள வேண்டும். பிறகு தலைக்கு 3 தடவை தண்ணீர் ஊற்ற வேண்டும். பிறகு வலது பக்கமாக வலது தோல் புஜத்தில் தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்து இடது பக்கமாக தண்ணீர் ஊற்ற வேண்டும். அடுத்து உடல் முழுவதுமாக தண்ணீர் ஊற்றி குளிக்க வேண்டும். இதான் கடமையான குளிப்பிற்கான குளிப்பின் முறையாகும். இதெல்லாம் தெரிந்து கொள்ளணும். புரியுதுங்களாமா? பெரிய பிள்ளை ஆகும்போது இந்த குளிப்பினுடைய முறைகள் நமக்கு தேவையாக ஆகும். ஆகவே இதெல்லாம் தெரிந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி தான் வெள்ளிக்கிழமை நம்ம வந்து தொழுகைக்காக குளிக்கும் போது இந்த முறையில தான் குளிப்பது சுன்னா. சரிங்களா? அப்ப உம்ரா என்ற வணக்கத்தை நீங்க செய்ய போகும்போதும் மீகாத்துல குளிக்கக்கூடிய அந்த குளிப்பிலும் கடமையான குளிப்பிற்காக குளிக்கக்கூடிய முறை பிரகாரம் குளிக்க வேண்டும், அது சுன்னா. அதே போல பெருநாள் என்று குளிப்பீங்களா இல்லையா? பெருநாளிற்காக குளிக்கக்கூடிய குளிப்பின் போதும் இந்த கடமையான குளிப்பிற்காக குளிக்கக்கூடிய இந்த முறையில் குளிப்பது அதுவும் சுன்னா, முஸ்தஹப், விரும்பத்தக்க செயலாகும். புரியுதுங்களா? அடுத்து நான்காவது, உடலில் படிந்துள்ள அழுக்குகளிலிருந்து தன்னை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். உடல்ல எங்கேயாவது அழுக்கு இருக்குன்னு சொன்னா அது என்ன செய்யணும்? சுத்தப்படுத்தணும். அதுக்கு தான் நம்ம சோப்பு போடுறோம். ஒரு முஸ்லிம் வந்து தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு அசுத்தம் இல்லாத நிலையில இருக்க முயற்சி செய்யணும். சரிங்களாமா? துர்நாற்றம் வருகின்ற அளவிற்கு அழுக்கு பாண்டைகளாக இருக்கக்கூடாது. என்ன செய்யணும்? நல்லா சோப்பு போட்டு சுத்தமாக குளிக்க வேண்டும் என்று மார்க்கம் காட்டுகிறது. இதே போல உம்ரா பயணத்தின் போது மீகாத்துல குளிக்கக்கூடிய சமயத்துல மேனியில் இருக்கக்கூடிய அழுக்குகளை அகற்றி கொள்ள வேண்டும். ஐந்தாவது, பெண்கள் உம்ராவுக்காக செல்லக்கூடிய பெண்களும் இதே போலவே என்ன செய்வார்கள்? குளித்துக் கொள்வாங்க. அவங்களும் கடமையான குளிப்பிற்காக குளிக்கக்கூடிய முறை பிரகாரம் குளித்துக் கொள்வார்கள். சரிங்களா? பெண்ணாக இருக்கக்கூடிய மாதவிடாய் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தை பேர் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களும் இதே போல குளித்துக் கொள்வது முஸ்தஹப், விரும்பத்தக்க சுன்னாவாகும்.
அடுத்து ஆண் தன் தலையிலும் தன் முடியிலும் தன் உடம்பிலும் தன்னுடைய இஹ்ராம் ஆடையில் படாமல் இத்துர் வாசனை திரவியத்தை பூசிக்கொள்வார். ஆணாக உள்ளவங்க. பெண்ணாக உள்ளவங்க வெளியில் அதாவது நிறைய நறுமணம் வீசக்கூடிய பெர்ஃப்யூம் இதெல்லாம் என்ன செய்யக்கூடாது, அவங்க பயன்படுத்தக்கூடாது. இப்ப ஆணாக உள்ளவங்க இத்துர் போடலாம், வெளியில மணக்கக்கூடிய அந்த இத்துர் போடலாம், அது சுன்னா. அப்ப இந்த உம்ராவின் போது குளித்து முடித்த பிறகு தலையிலும் அதே போல தாடியிலும் அதே போல மேனியிலும் அவங்க என்ன செய்து கொள்வாங்க, இத்துர் தடவி கொள்வாங்க. இத்துர் வந்து தடவக்கூடாது. இஹ்ராம் துணியில லேசா கொஞ்சம் பட்டுருச்சுன்னு சொன்னா அதனால என்ன கிடையாது, ஒரு குற்றமும் கிடையாது. சிறிதளவு நீங்க அப்படி தடவும் போது இஹ்ராம் துணியிலே பட்டுருச்சுன்னு சொன்னா அதனால என்ன கிடையாதுமா, எந்த ஒரு குற்றமும் கிடையாது. மாஷா அல்லாஹ். இஹ்ராம் துணின்னா அந்த பின்னால காட்டுவேன் உங்களுக்கு. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இந்த போட்டிருக்காங்க பாருங்க, கீழே ஒரு ஆடை போட்டிருக்காங்களே, வெண்ணிற ஆடை, இதான் இஹ்ராம் துணி. இந்த துணியில படாம என்ன செய்யணும், இத்துர் தடவி கொள்ளணும். லேசா பட்டுருச்சுன்னு சொன்னா அதனால என்ன கிடையாது, குற்றம் கிடையாது. நம்ம ஊர்களை இத்துர் சொல்ல மாட்டாங்க, அத்தர்னு சொல்லுவாங்க. ஆனா அரபில இத்துர் அப்படின்னு தான் இங்க சொல்றாங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். என்னம்மா இஹ்ராம் ஆடை, இஹ்ராம். சரி, அடுத்து பாருங்க, இதான் இஹ்ராமுடைய ஆடை. உம்ராவுக்கு செல்லக்கூடிய அந்த மனிதர் தைக்கப்பட்ட அனைத்து ஆடைகளையும் கலட்டிய பிறகு ஒரு கீழாடை மேலும் ஒரு மேலாடையை அணிந்து கொள்வாங்க இந்த மாதிரி. ஆனா இங்க வந்து படத்துல இந்த தோல் புஜம் தெரியுற மாதிரி போட்டிருக்கிறாங்க. நம்ம இப்ப தோல் புஜம், வலது தோல் புஜம் தெரியுற மாதிரி நம்ம அணிய தேவையில்லை. இப்ப ஃபுல்லா தான் கவர் பண்ணணும். சரிங்களாமா? இந்த மாதிரி இதுக்கு பேர் தான் இஹ்ராம் துணி. தெரியுதாமா? இந்த துணி வெந்நீர் ஆடை விற்கும் கடையில, அதை வாங்கி கொள்ளணும் உம்ரா போகும்போது. மேல ஒரு ஆடை, கீழே ஒரு ஆடை, தைக்கப்படாத ஒரு ஆடை. அதே போல செப்பல், இந்த மாதிரியான செப்பலை அணிந்து கொள்ள வேண்டும். சரிங்களாமா? இரண்டு செப்பல். ஷூனா தவிர்த்து கொள்ள வேண்டுமா? சரிங்களா? இஹ்ராமிற்கு நுழைந்த பின் தன் தலையை திறந்த மாதிரி வைக்கணும். தன் தலையில என்ன செய்யக்கூடாது, தொப்பி போடுறது அல்லது வேற துணிகளை வைப்பது, அதெல்லாம் இஹ்ராம்ல நுழைந்த பிறகு கூடாது. சரிங்களாமா? சரி, போடக்கூடாதுமா. அடுத்து பாருங்க, பெண்ணாக இருக்கக்கூடியவங்க உம்ரா செய்யக்கூடிய சங்கைக்குரிய பெண்மணி அவங்க வந்து அலங்காரம் இல்லாத, பகட்டு இல்லாத, பழமையாக அவங்க போடக்கூடிய அந்த ஹிஜாப், அந்த ஆடையை என்ன செய்வாங்க, அந்த ஆடையை அணிந்து கொள்வாங்க. ஆனா முகத்திரை மற்றும் கையுறை அணிய மாட்டாங்க. அதே சமயத்துல அந்நிய ஆண்களுக்கு முன்னால தங்களுடைய முகத்தை மூடிக்கொள்வாங்க. கவனிங்கம்மா, இது ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம பெரும்பாலான பெண்களை நீங்க பார்க்கலாம், அவங்க அந்நிய ஆண்களுக்கு முன்னாலும் என்ன செய்யாம இருக்கிறாங்க, முகத்தை மூடாம இருக்கிறாங்க. சரிங்களா? ஹஜ் உம்ராவின் போது முகத்தை திறந்திருக்க வேண்டும், நிகாப் அணியக்கூடாது. அதே சமயத்துல அந்நிய ஆண்கள் முன்னால் வந்துட்டாங்கன்னா முகத்தை என்ன செய்து கொள்ள வேண்டும், மறைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பெண்களுடைய முகத்தை பார்ப்பதினால், ஆண்கள் பார்ப்பதினால், அந்நிய ஆண்கள் பார்ப்பதினால் ஃபித்னா ஏற்படும். பாடம் நடத்தும் போது பேசாதீங்கம்மா. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஃபித்னான்னு சொன்னா குழப்பம், பாவமான நிலைகள் ஏற்பட்டுரும். அந்நிய ஆண்கள் பார்ப்பதால, அந்நிய பெண்களை அந்நிய ஆண்கள் பார்ப்பதால, முகத்தை பார்ப்பதால அந்த ஆண்களுடைய உள்ளத்துல தீய எண்ணங்கள் ஏற்பட்டு விடலாம். எனவே தான் மார்க்கம் அந்நிய ஆண்களுக்கு முன்னால் முகத்தை மறைத்துக் கொள்ளுமாறு பெண்களுக்கு வழிகாட்டுகிறது. உம்ரா செய்ய வரும் பெண்மணி உம்ரா வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அழகை, தன்னுடைய அழகை வெளியில காட்டாம, அதே போல பெர்ஃபியூம், இத்தர் போன்றவைகளை பயன்படுத்தாம, அலங்காரங்களை கொண்டு தன்னை அலங்கரித்துக் கொள்ளாம சாதாரண நிலையில என்ன செய்யணும், வர வேண்டும். அல்லாஹுவை பயந்த நிலையில இந்த வணக்கத்தை செய்வதற்காக வர வேண்டும். சரிங்களாமா? உம்ரா செய்யக்கூடியவங்க மீகாத்தில் வைத்து இந்த விஷயங்களை எல்லாம், சுன்னாக்களை எல்லாம் செய்த பிறகு மீகாத்தில் அல்லாஹுவை புகழ்வது, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது, சுப்ஹான் அல்லாஹ் என்று சொல்வது, அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது விரும்பத்தக்க செயலாகும். சரிங்களாமா? வாகனத்துல ஏறி அவங்க நிய்யாவை செய்வதற்கு முன்பாக குளித்து முடித்த பிறகு, இஹ்ராமுடைய ஆடை அணிந்து வந்த பிறகு இந்த மாதிரி இங்க பாருங்க, இதான் கர்னுல் மனாசில் அஸ்ஸைலுல் கபீர் என்ற பஹ்ரைனிலிருந்து போகக்கூடியவங்களுக்கான மீகாத்துடைய இடம். இந்த இடத்துல நம்முடைய வாகனத்தை நிறுத்துவாங்க. இந்த இடத்தை நிறுத்தி நம்ம போய் குளிச்சுட்டு எல்லா சுண்ணாவையும் முடிச்சுட்டு அழகா வாகனத்துல ஏறுறதுக்கு முன்பாக அல்லாஹுவை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்து சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று கூறுவது முஸ்தஹப், விரும்பத்தக்க செயலாகும். வாகனத்துல ஏறுவதற்கு முன்பாக. கடைசியா கேளுங்க, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அடுத்து அதே போல நீயாவை செய்வதற்கு முன்பாக கிபிலாவை முன்னோக்கி, சரிங்களாமா? மீகாத்துல வாகனத்துல நீங்க சரியான நிலையில இருக்கக்கூடிய அந்த சமயத்துல வாகனத்துல நீங்க உட்கார்றதுக்கு சரியான அமைப்புல வந்த பிறகு முடியுமானால் கிபிலாவை முன்னோக்கி, அதாவது மக்காவுக்கு பயணிக்கக்கூடிய அந்த சமயத்துல கிபிலாவை முன்னோக்கி நான் உம்ராவுடைய வணக்கத்திற்குள்ளே செல்கிறேன் என்று நிய்யத்து செய்வது முஸ்தஹப், விரும்பத்தக்க செயலாகும். நீயாவை உள்ளத்தில் செய்ய வேண்டும். நீயாவை செய்யும் இடம் எதுமா? உள்ளத்தில் செய்ய வேண்டும். உம்ராவா இருந்தாலும் சரி, ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, எல்லா வணக்கங்களையும் நீயாவை எங்கே செய்ய வேண்டுமா? உள்ளத்தில் செய்ய வேண்டும். நம்ம முன்னால இந்த ரெண்டு வணக்கங்களையும் நாவினால் செய்ய வேண்டும் என்று தவறான கருத்தை சொல்லிட்டோம். மன்னித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் மன்னித்துக் கொள்வானாக. எல்லா வணக்கங்களிலும் நீயாவை உள்ளத்தில் தான் செய்ய வேண்டும். புரியுதுங்களாமா முசைது? கவனிங்க கவனிங்க. நீயாவை எங்க செய்ய வேண்டுமா? உள்ளத்தில் செய்ய வேண்டும். பிறகு நாவினால் என்ன செய்ய வேண்டும்? லப்பைக்க உம்ரத்தன் சொல்லுங்க. நாவினால் லப்பைக்க உம்ரத்தன் என்று மொழிய வேண்டும். லப்பைக்க உம்ரத்தன் என்று மொழிவது நீயா கிடையாது, அது தல்பியா சொல்லக்கூடிய வாசகமாகும். லப்பைக்க உம்ரத்தன், உம்ரா செய்வதற்காக நான் ஆஜராகிவிட்டேன் என்ற அர்த்தமாகும். இந்த தல்பியா சொல்வது சுன்னா. இந்த இடத்துல அல்லாஹும ஹாதிஹி ஹஜ்ஜத்துன் லா ரியா ஃபீஹா லா ரியா ஃபீஹா வலா சும்ஆ என்று சொல்வது தஈஃப், பலவீனமான அறிவிப்பாகும். இதை கொண்டு நாம் அமல் செய்ய மாட்டோம். இதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வே முகஸ்துதி இல்லாத, பேருக்காக புகழுக்காக செய்யக்கூடிய நிலை இல்லாத ஹஜ் என்பதாக சொல்லக்கூடிய இந்த துஆ என்பது தஈஃப், பலவீனமானதாகும். எனவே நம்ம வாகனத்தில் ஏறி கிப்லாவை முன்னோக்கி சொல்லக்கூடாது. கிப்லாவை முடியுமானால் கிப்லாவை முன்னோக்கி லப்பைக்க உம்ரத்தன், நீயாவை மேற்கொண்டு லப்பைக்க உம்ரத்தன் என்று சொல்வது என்னதுமா? முஸ்தஹப், சுன்னா. சுன்னா லப்பைக்க உம்ரத்தன் என்று சொல்வது சுன்னா. அடுத்து கிப்லாவை முன்னோக்குவது முஸ்தஹப், முன்னோக்க முடியல என்றால் பரவாயில்லை. அடுத்து இஹ்ராம், இஹ்ராமுக்கு பிறகு இதுதான் இஹ்ராமுடைய நிலை, சரிங்களாமா? எப்ப மீகாத்துல குளித்து முடித்த பிறகு வாகனத்துல ஏறி நம்ம உட்கார்ந்து நியத்தெல்லாம் பண்ணிட்டோமோ, நம்ம இஹ்ராம், நம்ம வந்து உம்ராவுடைய வணக்கத்துல என்னென்ன தடை செய்யப்பட்டுள்ளதோ அந்த தடையினுடைய நிலைக்கு நம்ம வந்துட்டோம், சரிங்களா? ஆணாக இருக்கக்கூடியவங்க தைக்கப்பட்ட ஆடைகளை அணிய முடியாது. அப்ப அந்த ஒரு கண்டிஷனுக்குள்ள இப்ப நம்ம உள்ள வந்துட்டோம். எப்ப நாம ஒரு முஹ்ரிமாக ஆகிவிட்டோமோ, இஹ்ராமுக்கு முன்னால் ஆகுமாக்கப்பட்ட நிலைகள் இஹ்ராமுக்கு பிறகு தடுக்கப்பட்டதாக ஆகிவிட்டதோ, அந்த நிலைக்கு வந்து விட்டோமோ, அதிலிருந்து ஆணாக உள்ளவங்களுக்கு தல்பியாவை சப்தமிட்டு சொல்வது சுன்னாவாகும். பெண்ணாக உள்ளவங்க தல்பியாவை என்ன செய்வாங்க? மெதுவா சொல்லுவாங்க. தனக்கு அருகில் இருக்கக்கூடிய பெண் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கேட்கிற அளவுக்கு மட்டும் என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. ஆண்கள் இருந்தாங்கன்னா சப்தத்தை என்ன செய்ய மாட்டாங்க? உயர்த்தி சொல்ல மாட்டாங்க. இந்த தல்பியாவை சொல்லிக்கொண்டே இருப்பது என்னது? சுன்னா. ஏனென்றால் தல்பியாவை மொழிவதன் மூலமாக அல்லாஹுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிலை அங்கு ஏற்படுகிறது. தௌஹீதை வெளிப்படுத்தக்கூடிய நிலையும் ஏற்படுகிறது. முடிந்த அளவுக்கு என்ன செய்யணும்? தல்பியாவை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பாருங்க, தல்பியாவுடைய வாசகத்தை பாருங்க. லப்பைக் சொல்லுங்க. அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். என்ன அர்த்தம்? அல்லாஹ் லப்பைக், நான் ஆஜராகிவிட்டேன். அல்லாஹும்ம அல்லாஹ்வே, லப்பைக் நான் ஆஜராகிவிட்டேன். லப்பைக் நான் ஆஜராகிவிட்டேன். லா ஷரீக லக்க லப்பைக், உனக்கு எந்த ஒரு இணை துணை கிடையாது, நான் ஆஜராகிவிட்டேன். இன்னல் ஹம்த புகழ் அனைத்தும், நிச்சயமாக புகழ் அனைத்தும், வன் நிஅமத அருள் அனைத்தும், லக்க உனக்கு உரியது, வல் முல்க் அதிகாரம் சொந்தம் உனக்கே உரியது, லா ஷரீக லக் உனக்கு எந்த ஒரு இணை துணை கிடையாது என்று அர்த்தமாகும். அப்ப ஆணாக உள்ளவங்க என்ன செய்யணுமா? நம்ம இஹ்ராம் முஹ்ரிமாக ஆனதிலிருந்து தல்பியாவை சொல்லிக்கொண்டே இருக்கணும், சப்தமா சொல்லிக்கிட்டே இருக்கணும். வீண் வெட்டி பேச்சுக்கள் என்ன செய்யக்கூடாது? பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? தல்பியாவை அதிகமாக சொல்லணும். இடையிடையே அல்லாஹ்வை நினைவு கூறுவது, துஆ செய்யறதெல்லாம் கூடும். எது வரைக்கும் இந்த தல்பியாவை சொல்லிக்கிட்டே இருக்கணும்? கஅபாவை நாம பார்க்கும் வரை. சரிங்களாமா? மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம்ல கஅபாவை வந்தடைகின்ற வரைக்கும். சரிங்களாமா? கஅபத்துல்லாவை பார்க்கின்ற வரைக்கும் இந்த தல்பியாவை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சரி, எப்ப நாம வந்து மஸ்ஜிதுல் ஹராம்ல நுழைந்துட்டோமோ, சரிங்களாமா, அப்ப அடுத்த வணக்கத்துல நம்ம ஈடுபட போறதுனால தல்பியாவை அங்கிருந்து நாம நிறுத்திக் கொள்வோம். பள்ளிக்கு நுழையும் போது என்ன சொல்ல வேண்டும்? பள்ளிக்குள்ள மஸ்ஜிதுல் ஹராம்ல நுழையும் போது அழகான ஒரு சுன்னாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தராங்க. பள்ளிக்குள் நுழையும் போது வலது காலால் நுழைய வேண்டும். மஸ்ஜிதுல் ஹராமில் நுழையும் போது, இதான் மஸ்ஜிதுல் ஹராம். மஸ்ஜிதுல் ஹராம்ல தான் என்ன இருக்குதுமா? கஅபா இருக்குது. மக்கா நகரத்துல தான் மஸ்ஜிதுல் ஹராம் இருக்குது. மஸ்ஜிதுல் ஹராம்குள்ளதான் என்ன இருக்குதுமா? கஅபா இருக்குது. சரி, இப்ப கஅபா இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராம்ல நம்ம நுழையும் போது வலது காலை முற்படுத்தி அஊது பில்லாஹில் அஸீம், அஊது பில்லாஹில் அஸீம் சொல்லுங்க. வபிவஜ்ஹிஹில் கரீம் வசுல்தானிஹில் கதீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அல்லாஹும்ம அஃப்தஹ் லீ அப்வாப ரஹ்மதிக் என்று சொல்வது சுன்னத். என்ன அர்த்தம்? அஊது பில்லாஹில் அஸீம், மகத்தான அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வபிவஜ்ஹிஹில் கரீம், அவனுடைய கண்ணியமான முகத்தை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன். வசுல்தானிஹில் கதீம், பழமையான அவனுடைய ஆட்சி அதிகாரத்தை கொண்டு ஆட்சியை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும். அல்லாஹும் அஃப்தஹ்லி, அல்லாஹுவே எனக்கு நீ திற, அபுவாப ரஹ்மதிக்க, உன்னுடைய கருணையின் வாசல்களை எனக்கு திற என்று அர்த்தமாகும். இது ஓதுவது என்னதுமா? சுன்னா. சுன்னா. இஹ்ராம்ல இருக்கக்கூடியவங்க முஹ்ரிம், இந்த உம்ரா வணக்கத்தை செய்ய வந்திருக்கக்கூடியவங்க காபா பார்த்த உடனேயே கையை உயர்த்த மாட்டார். சில பேர் காபா பார்த்தோம் என்ன செய்றாங்க? கையை உயர்த்துறாங்க. அது கிடையாது. அதே போல காபாவை பார்த்த உடனேயே அல்லாஹும்ம ஜித் ஹாதல் பைத தஷ்ரீஃபா வ தஅதீமா வ தக்ரீமா வ மஹாபா என்று சொல்லக்கூடிய இந்த துஆவும் தஈஃப், பலவீனமானது. சில பேர் இந்த மாதிரி துஆவை என்ன செய்றாங்க? சொல்றாங்க. இதெல்லாம் வந்து என்னதுமா? தஈஃப், பலவீனமானது. அப்ப நேர மஸ்ஜிதுல் ஹராமுக்குள்ள நுழையும் போது வலது காலை வைத்து நுழைவதும் இந்த துஆவை ஓதுவதும் சுன்னா. அப்படியே நேர நம்ம எதை நோக்கி போக வேண்டும்? கஅபாவை நோக்கி தவாஃப் செய்யறதுக்காக போக வேண்டும். தவாஃபிலிருந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் பார்ப்போம். இப்ப யாருக்கா டவுட் இருந்தா கேளுங்க, டக்குன்னு நம்ம முடிச்சிருவோம். என்ன டவுட்டுமா?
அது இஹ்ராம்ல இருக்கையில உம்ரா போறையில நம்மளால எந்த லட்ச ஆடை ஏதாவது போட முடியாது. இந்த லெதர் ஸ்ட்ராப் வச்சு இந்த வாட்ச் வந்து.
அதாவது கடிகாரம், கண்ணாடி, சரிங்களா, இதெல்லாம் போடலாம் என்று அறிஞர்கள் சொன்னாங்க. வாட்ச் இது அதை பெல்ட்லாம் போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உள்ளாடை போட முடியாதுமா, தைக்கப்பட்ட ஆடைகள் போட முடியாது. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.